என் அன்பு பிள்ளையே, ஏன் இப்படி இருக்கின்றா? எதற்கெடுத்தாலும் புலம்பலும் அழுகையும் ஏன் குழந்தையே? உன் saiappa மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? உன் எல்லா பிரச்சனையையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று கூறினேன். பிறகு உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? ஏன் இந்த நடுக்கம்? ஒரு பிரச்சனை என்றால் என்னைத்தான் கூப்பிடுகின்றார். அதே நேரத்தில் இது நன்றாக நடக்குமா, நம் Sai நமக்கு இதை நிறைவேற்றி தருவாரா என்று யோசித்து சந்தேகப்படுகின்றார். இது ஏன் தங்கமே? இவ்வளவு நாள் எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வை நானே கொடுத்தேன். இப்பொழுது உள்ள பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வை கொடுக்க மாட்டேனா? ஏன் இப்படி நீயே உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துகிறா? உன் Sai உனக்கான அனைத்தையும் சரியாக்குவேன். நிச்சயம் என்னை உயிராய் நினைக்கும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்குள் இப்போதெல்லாம் எதையோ இழந்ததைப் போன்ற ஒரு தோற்றம், போராட சக்தி இல்லாதது போல் வலுவிழந்து இருப்பது போன்று உணர்கிறார். இப்போது உள்ள சூழ்நிலைகள் உனக்குள் இருந்த நம்பிக்கை எனும் கண்ணை மறைக்கின்றது. நீ தளராதே. இதைவிட மோசமான சூழ்நிலை வந்தபோது கூட நீ அசரவில்லை. ஆனால் நீ அன்பானவர்கள் என்று நினைக்கும் நபர்கள் உனக்கு யதார்த்தமாக கூறினாலும் அதை ஏன் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கின்றார்? உன் மீது உரிமையில் தானே கூறுகின்றார்கள். அது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கொள். அதிலேதும் தவறில்லை. விட்டு கொடுத்து போவதில் ஒரு மனநிறைவு கிடைக்கும் குழந்தையே. அதை நீ கண்டிப்பாக உணர்வா. ஏன் saiappa நான் இப்படி இருக்கின்றேன் என்று என்னிடம் வேண்டுகின்றான். நிச்சயம் உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கின்றது. இதில் உன் தவறு ஏதும் இல்லை குழந்தையே. நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும். நீங்கள் இப்படி சொல்கின்றீர்கள், ஆனால் எதுவுமே மாறவில்லையே என்று தானே நினைக்கின்றார். உனக்கான நல்ல நேரம் வரும் என்று தான் நம்பிக்கையாய் கூறுகின்றேன். அது போலவே நீயும் நினை, உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று. நிச்சயம் எல்லாம் சுகமாகிவிடும். உன்னை எல்லோரும் தனியாக விட்டுவிட்டார்கள் என்று நினைத்து புலம்புகின்றார். யாரும் இவ்வுலகில் தனியாக இல்லை குழந்தையே. எல்லோருக்கும் இந்த உலகம் என்பது பொதுவானது. யாரிடமும் அதிகம் எதிர்பார்க்காதே. அது உன்னை ஏமாற்றத்தில் தள்ளி இந்த நிலைமையில் தள்ளி இருக்கின்றது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் உயிராய் நீ மரியாதை செலுத்தும் உன் Sai துணை எப்போதும் உனக்கு உண்டு. கலங்காதே. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. அந்த அன்பு என்னிடம் இருந்து எப்போதும் உனக்கு கிடைக்கும். நேர்மையாக இருந்து எதை சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் தைரியமாக சொல், நேர்மையாக இருப்பதே பெரிய சாதனைத்தான் என்று.
எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் குடிக்க முடியாது. அது போலவே எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெற்றவர்களை வணங்காமல் புண்ணியம் சேராது குழந்தையே. வாழ்க்கையில் அதிகம் பேசாதீர்கள். இல்லையெனில் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவராகிவிடுவீர்கள். வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன்னை ஒரு படி மேலே ஏற்றிடவே வருகின்றன. மனம் தளராதே. உன் பயம் எதிரிக்கு தைரியம், உன் அமைதி அவனுக்கு குழப்பம். நீ உண்மையாக இருந்தும் ஒதுக்கப்பட்டால் இழப்பு உனக்கல்ல, உன்னை ஒதுக்கியவருக்கே என்பதை புரிந்து கொள். வாழ்க்கையில் உயர பறக்க நினைப்பது தவறல்ல, உடனே பறக்க நினைப்பது தான் தவறு குழந்தையே. உன் நிலை தெரியாமல் காயப்படுத்துபவர்களை விட உன் நிலை என்னவென்று தெரிந்தே காயப்படுத்துபவர்கள் தான் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். நீ என் பிள்ளை, உனக்கு நான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எந்த முடிவு எடுத்தாலும் அதில் தெளிவாக இரு. அது உனக்கே சாதகமாக்கி தருகின்றேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருகின்றார்கள் என்றால் என்ன அர்த்தம்? உன்னுடைய திறமை உனக்கே தெரியாது குழந்தையே. அதுதான் வாழ்க்கை. மற்றவர்களுக்கு உதவும் முன் எதை பற்றியும் யோசிக்காதே. உனக்கு உதவிட நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் கைவிட மாட்டேன் தங்கமே. இதை நீ நன்றாக உணர்ந்திருப்பாய். கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேறத் தோன்றும்? கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை. நீ வாழ்வில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகின்றாய், வெற்றியும் அடையப் போகின்றாய். ஒரு கதவு மூடப்படும் போது அதை விட சிறந்த ஒரு கதவு திறக்கப்படுகின்றது. அதனால் மூடிய கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவற விட்டு விடாதே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னையும் உன் குடும்பத்தையும் 7 தலைமுறைக்கு காக்கும். உன் தாயும் நானே, தந்தையும் நானே, உறவும் நானே, நட்பும் நானே, கல்வியும் நானே, செல்வமும் நானே, சகலமும் நானே. உடல், வாக்கு, மனம், புலன்கள், புத்தி, ஆத்மா, இயற்கை குணம் அனைத்தாலாகும் செயல்கள் அனைத்தையும் என் பாதத்தில் அர்ப்பணித்து விடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்வில் கஷ்டமில்லாமல் வாழ்வது பெரிய விஷயமல்ல. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமாளித்து வாழ்வதில்தான் உன் திறமை இருக்கின்றது. நம்பிக்கை எனும் தேர்தான் நாள்தோறும் உன்னை நகர்த்தி கொண்டிருக்கின்றது. நடுநடுவே சில துரோகத்தால் நிறைய முறை பழுதாகின்றது. அதை முழுவதுமாக பழுதாகி விடாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் குழந்தையே. வாழ்க்கையில் தயங்கி நின்றால் தாண்டி செல்ல முடியாது.
பயந்து நின்றால் வாழவே முடியாது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நிதானமாக கவனி. கவனிக்கும் போது கிடைக்கும் தெளிவுதான் நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகின்றது. விமர்சனங்கள் கல்லாகவும் நாம் கடலாகவும் இருப்போம். உழைப்பு உடலை பலப்படுத்தும், கஷ்டங்கள் மனதை பலப்படுத்தும். தைரியமாக இரு குழந்தையே. மனம் என்னும் வாசலுக்கு ஆயிரம் எண்ணங்கள் வரும். ஒவ்வொன்றிற்கும் கதவு திறந்து விடாதே. நன்மையானதை மட்டும் அனுமதி. வாழ்க்கை அழகாகும். எவரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார். விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைப்பார். புரிந்தவன் தெளிந்தவனாகி விடுவான். தெரிந்தும் பழகியவன் அடிபட்டுத்தான் வருவான். எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நீ தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் தான் குழந்தையே. உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் உள்ளது. ஆனால் அதை உன் கோபம் ஒன்றே முன்னின்று மறக்க செய்கின்றது. எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு. கஷ்டம் வலி யாருக்கு இல்லை குழந்தையே? அனைவருக்கும் உண்டல்லவா? என்மேல் உன் நம்பிக்கையை வை. ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கின்றாய் என்றால் ஒன்று கர்மவினைத்தான் காரணம், இன்னொன்று நான் அனுமதிக்காமல் அவை உன்னிடம் வராது. கஷ்டமும் துன்பமும் உன்னிடம் வருகின்றது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கத்தான். உன் saiappa உனக்கு உலகமாய் தெரிகின்றேன் என்று உணர்கின்றார். பிறகு எப்படி உன்னை கைவிடுவேன்? உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். பொறுமையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் போகாது. நீ என்னிடம் சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதத்துடன் உன்னை வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது குழந்தையே. கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே வருகின்றது, உன்னை சோதிக்க வருவதில்லையே. பிறகு எதற்காக கலங்கி நிற்கின்றா? என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். உன் காலம் வரும் வரை ஊமையாக பொறுத்திரு. உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்திடு. என் நொடியும் மாற்றம் வரும். எதிரிக்கு சொல்லிவை, அடுத்த நொடி உனக்கே ஆர்வத்தை அள்ளிவை.
சூடுபட்ட மண்புழுவாய் சுறுசுறுப்பை உன்னில் வை. உலகமே உனக்குத்தான். வா, ஒரு கை பார்த்திடலாம். இனி மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். என் தங்கமே, உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும்போது உனக்கு வேறு என்ன வேண்டும்? நான் உனக்கு நல்ல வழியை காட்டுகின்றேன். நீ நேசித்த வாழ்க்கை விரைவில் உன்னை வந்தடையப் போகின்றது. சந்தோஷத்தில் மிதக்கப் போகின்றாய் குழந்தையே. உன்னால் முடியாதென்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை என்பதை புரிந்து கொள். சிறிய விதை மரமாகும் பொழுது, சிறிய துளிகள் பெரும் வெள்ளமாகும் பொழுது, நம் சிறிய முயற்சிகள் எப்படி பெரிய வெற்றிகளை தராமல் போய்விடும். முயன்று பார், வெற்றி உனதே. தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவுமே சாத்தியமில்லை. துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதற்படி. கோபம் மனதில் இருக்கக்கூடாது, வார்த்தையில் தான் இருக்க வேண்டும். அன்பு வார்த்தையில் இருக்கக்கூடாது, மனதில் இருக்க வேண்டும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். பிறரை பற்றிய தவறான கருத்துக்களை பகிர்வதில் இருக்கும் எண்ணம் நல்ல தகவல்களை பகிர்வதில் பலருக்கும் இருப்பதில்லை. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போது தான் தெரியும் உன் பலத்தின் பலம் என்னவென்று. ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதி இல்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை நாம் இழந்துவிடக்கூடாது குழந்தையே. முதலில் உன்னை நீ உயர்வாக எண்ணிக்கொள். மற்றதெல்லாம் தானாக தேடி வரும். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானது கூட. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து போவதும். பிறருக்கு கை கொடுக்க நீ தயாரானால் உன் கரம் பிடிக்க இறைவன் தயாராவான். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதையும் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். தவறுகளை சுட்டிக்காட்டும் உறவாக இருங்கள், குத்தி காட்டும் உறவாக இருக்காதீர்கள். சிரிக்க தெரியாதவனும் சிந்திக்க தெரியாதவனும் வாழ்வில் சிறப்பு பெறுவதே இல்லை. அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறும் என்பதல்ல வாழ்க்கை, அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றுவோம் என்பதே வாழ்க்கை.
எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வாழ அந்த கடவுளால் கூட முடியாது குழந்தையே. உழைப்புக்கள் தோற்றாலும் உழைக்க தயங்காதே. உன் உழைப்பு ஒரு நாள் வலிமையான வெற்றியை தேடித்தரும். எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டுமே நம்பிக்கையை கொடுக்கும். நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வரும். காரணம், அவர்களுக்கு ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி இருப்பதில்லை. என் வைரமே, படைத்தவனை தவிர வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. புன்னகைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அழுகையின் விலையை. நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். அதை நான் நிறைவேற்றுகின்றேன். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும் நேரம் இது. உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். தூற்றியவரும் போற்றுவார்கள். இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களுடன் சிறப்பாய் பயணம் செய்யும். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஓர் வடிவில் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்பிற்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை பொறுமையாக இரு. யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள்மழை நிச்சயம் உங்கள் மீது பொழியும். அது நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும். உனக்காக ஒரு இதயம் துடிக்கின்றது என்றால் அது அம்மா மட்டுமே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் மறுமையிலும் துணை நிற்கும். சிறிதும் சிதறவிடாதே உன் கவனத்தை. அது எளிதில் மாற்றிவிடும் நீ போக வேண்டிய வழித்தடத்தை. நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள பலரை நாம் கடந்து செல்ல வேண்டும். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை குழந்தையே. நம்பி அவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நிற்பவர்களை உயிர் உள்ளவரை மறவாதே. ஏனெனில் அவர்கள்தான் உண்மையான உறவுகள். தவறை மறந்துவிடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது நடக்கும். தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. அது எதுவாயினும் சரி. அன்பு பட்ட காயம் கூட ஆறும். ஆனால் அன்பினால் பட்ட காயம் ஒருபோதும் ஆறாது. வலியோடு வாழ பழகி கொண்ட பிறகுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று புரியத் தொடங்குகின்றது. புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்கே தான் அன்பு பிறக்கும். ஒழுக்கத்தோடு வாழும் மனிதர்களே உலகில் வாழும் உண்மையான தெய்வங்கள். ஒழுக்கமே உயிரின் அமுதம். ஏன் வைரமே, நீ விரும்பும் உறவு உன்னை தேடி வரும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றா. அதற்கு நான் பொறுப்பு. உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக இரு, கலங்காதே. தற்போது அனைத்தும் உனக்கு எதிராக நடப்பது போல் தோன்றலாம்.
ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி செய்வேன். என் நேரத்திற்காக காத்திரு. அனைத்தும் உனக்கு வெற்றியாய் அமைய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்னை நம்பி வந்துவிட்டாய். இனி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். தைரியமாக இரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விடு. பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுவேன். saiappa என்று என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான விஷயங்கள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.